ஏ என் கணவா நாகமுடி ராஜ மன்னவா, பிள்ளை இல்லா வாசலுக்கு பெரியோர் வரமாட்டார், பிச்சை வாங்க மாட்டார்.
என் மன்னவர் ஆமா.
மடலை இல்லா வாசலுக்கு மாநிலத்து மக்கள் வரமாட்டார்கள் மன்னவா.
என் மன்னா
குழந்தை இல்லா வாசலுக்கு நம்ம குடும்பத்தார் வருவார்களா?
வரமாட்டார்கள்.
நம்ம ஊர் பிள்ளைய பக்கத்து ஊர்ல கட்டி கொடுத்திருந்தா நன்மைக்கோ தீமைக்கோ அந்த ஊருக்கு போனா
சரி, நல்லது,
ஆமா, சுரண்டிலேருந்து இந்த அரியநாயகிபுரத்துல கட்டி கொடுத்திருந்தோம்னா
சரிதான்.
நாலு பேரா போவாங்க.
ஆ என்ன
அதுல ஒரு அம்மா சொல்லும், ஏ நம்ம ஊர் பிள்ளை இந்த ஊர்ல கட்டி கொடுத்துருக்கு, வீடு பக்கத்துல இருக்கு, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமா?
இந்த அரியநாயகிபுரத்துல கட்டி கொடுத்துருக்கு, ஆ பார்த்து போயிருமா அப்படிம்பாங்க.
ஒரு அம்மா சொல்லுவோம், அவளை கட்டி கொடுத்து அஞ்சாறு வருஷமாவது பிள்ளையும் இல்லை கொல்லியும் இல்லை, அவளை போய் என்னத்தை பார்க்க, நம்ம போய் பார்த்தோம்னா பிள்ளை இல்லைன்னு அந்த பிள்ளை கண்ணீரை வடிக்கும்.
என்ன சொல்லும்? ஆ பிள்ளை இல்லை ஒன்றும் இல்லை, ஆ எங்க போவ? அந்த பிள்ளை நம்ம முகத்தை பார்த்த உடனே கண்ணீரை வடிக்கும்.
அந்த பாராத்தியத்தை நம்ம ஏன் போய் பார்த்து பிள்ளைய குட்டின்னு ஒருக்கா வரட்டும் போய் பார்த்துக்கிடுவோமே அப்படின்னு ஊரை பார்த்து வந்துருவாங்க.
அந்த பாராத்தியத்தில் போய் நம்ம எதுக்கு கொள்ளுது? ஆ பார்த்துக்கலாமே, வந்துருவாங்க வந்துருவாங்க.
அதான் நாகக்கண்ணி சொன்னா, பிள்ளை இல்லா வாசலுக்கு பெரியோர் வரமாட்டார், பிச்சை வாங்க மாட்டார்.
ஆ என்ன சொன்னா? ஆ ஆ வாங்க மாட்டார்.
பிள்ளை இல்லாத வீட்டுல பிச்சைக்காரன் கூட பிச்சை வாங்கி சாப்பிட மாட்டானா.
ஏன் வாங்க மாட்டார் அவரு?
பிள்ளை இல்லா வீட்டுல அன்னம் வாங்கி சாப்பிட்டா அவனுக்கு அன்ன தோஷம் பிடிக்குமா அப்படின்னு அவன் கூட பிச்சை வாங்க மாட்டுக்கானே மன்னவா.
அடேப்பா அன்னதோஷம் பிடிக்குமா? ஆ மாட்டான மன்னவா.
மலடி மலடி என்று எனக்கு மாநிலத்தில் பேராச்சு, இருசி மலடி என்று என்னை இனத்தாரெல்லாம் பேராகிவிட்டது.
ஆ பேராட்சி, ஆ பேராகி விட்டது.
நான் ஆத்தாங்கரைக்கு போன அண்ணா வாரம் மலடிங்கிறா, குளத்தாங்கரைக்கு போன என்ன குழந்தை இல்லாதவன் என்று பேசுகிறாள் மன்னவா.
ஆ மலடிங்கிறான். ஆ குத்தி குத்தி பேசுதா மன்னவா.
உங்க தேவி நான் நாகக்கண்ணி, நான் என்ன பாவம் செய்திட்டேன்,
ஆ நாகக்கண்ணி
தேனோ
இதுவரைக்கும் குழந்தை இல்லை, ஆவை அடித்தேன், நார கொடுமை செய்திட்டேன், வைத்தாரோட அடைக்கலத்தை நான் வயிறு எரிய செய்திட்டேன், இல்ல ஓட்ட நாளி வரக்கா கொண்டு நான் போட்ட அந்த தோசை உண்டா, பத்தர நெல்லடியில பதற எல்லை கலந்தேனும்,
கையில் தேனோ இட்டேனோ எலத்தை இட்டேனோ கொண்டு செவுண்டோ ஈல தேனோ
டூ லேட்டு.
பிச்சைக்கு வந்த வேறை பின்னால் வர சொல்லிட்டேன், நான் அன்னம் என்று வந்தவன் பாவி அடுத்து வர சொல்லிட்டேன், ஒரு தாயில்லா பிள்ளைகள் நான் தலையில் எட்டி அடித்தேன், வட்டிக்கு நான் வட்டி வாங்கி
தேனோ அரையே தேனோ ஏழை தேனோ வட்டி வாங்கியா
வாங்கி உண்ட தோசை உண்டா,
தோசோ உண்டோ
கார வட்டி போட்டல்லவோ
ஓட்டல்ல
கடை வயிறு நிறைத்ததுண்டா,
நிறைத்ததுண்டோ
கன்றுக்கு நான் பாலிடா கறந்து நானே உண்டிட்டேன், குச்சுக்குள்ள இருக்கும் பாம்பை தடி கொண்டாடி திட்டேன்.
இடாமல் தேனோ பாம்பை ஏனோ
நான் வார வர போற வேற வம்புதும்பா பேசிட்டேனோ உங்க தேவி நாகக்கண்ணி எதை பாவம் நாம செய்தோம், என்ன பாவம் நாம செய்தோம் மன்னவா இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
ஏனோ கண்ணி செய்தோ இல்ல.
என்ன பாவம் நாமல் செய்தோம், என்ன பாவம் நாமல் செய்தோம், மன்னாவா இதுவரைக்கும் குழந்தை இல்லை. ஏ
ஏ மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜ மன்னவா,
ராஜமன்னா
தண்ணி அவங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன்.
சரி சரி,
பிள்ளை இல்லாத வாசலுக்கு பிச்சை வாங்க மாட்டார்கள் மன்னவா.
வாங்க மாட்டார்.
எமன்னா
ஆமா,
நான் என்ன பாவம் செய்தேனோ இதுவரைக்கும் எனக்கே தெரியவில்லை.
தெரியவில்லை ஐயா.
ஆவை அடித்தேனா, நான் அறக்கொடுமை செய்தேனா, பட்டற நெல்லிலே நான் பதற எள்ளி கலந்தேனா, ஓட்ட நாளை மரக்கால் கொண்டு நான் யாருக்கும் போட்டு அளந்தனா அப்படின்னா, ஓட்ட நாளை மரக்கால் கொண்டு நான் யாருக்கும் போட்டு அளந்தனா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமா ஆமையா, தோசை உண்ட என்ன என்ன அர்த்தம்?
அந்த காலத்துல காட்டுக்கு வேலைக்கு போறவங்களுக்கு சம்பளம் கிடையாது.
வேற என்னது?
சம்பளம் கிடையாதுன்னா கூலி இல்லாம வேலை பார்த்த கூலிய அந்த காட்டுல என்ன பயிர் விளையுதோ, நெல்லுனா நெல்லு, சோளம்னா சோளம், பச்சை பயிர்னா பச்சை பயிர், என்ன நவதானியங்கள் விளைந்தாலும் அறுவடை செய்யக்கூடிய பயத்துல ஒரு கொத்து ரெண்டு கொத்து தாரேன் அப்படின்னு கொத்து கணக்கு சொல்லித்தான் வேலைக்கு கூட்டு போவாங்க.
ஆ ஆ சரி. ஆ சரி சரி. ஆமா சரிதான். ஆமையா.
அந்த காலம் இப்படி துட்டு பழக்கம் கிடையாது, ரொம்ப துட்டு கிடையாது.
கிடையாது,
ஆமா
பத்து ரூபாயை பார்க்கணும்னா பெரும்பாடு படணும்.
ரொம்ப கஷ்டம்.
சரி.
அதனால வேலைக்கு போனா,
ஆ
கூலியே இந்த பயத்தை தான் கொடுப்பாங்க பார்த்துக்கோ, நெல்லு கொடுப்பாங்க.
ஆமா, நெல் இருக்க போனா நெல்லு நெல் கொடுப்பாங்க. ஆமா, சோளம் இருக்க போனா சோள கதிர் கொடுப்பாங்க.
ம் ம்
ஆ
கேப்பா இருக்க போனா கேப்ப கதிர் கொடுப்பாங்க.
சரி.
அதே மாதிரி கடலை எடுக்க போனோம்னா கடலை கொடுப்பாங்க, கடலை.
ஆ
அப்போ என்ன என்ன அறுவடை பண்ணுகிறோமோ அதைத்தான் கூலியா கொடுப்பாங்க.
சரிதான்.
அப்போ ரெண்டு கொத்து உனக்கு அளந்து போடுதன் தாயே, நீ நாளைக்கு வேலைக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு போனா மறுநாள் எல்லாரும் வேலை பார்த்துட்டு அவங்க அவங்க வரிசையா நின்று இந்த கூலி வாங்குவாங்க.
சரி. ஆ சரி.
அப்போ கூலி வாங்கும்போது சில பேர் பிள்ளையோட போவாங்க.
என்ன? ஆ
பிள்ளையோட போனா பிள்ளை கூலின்னு தனியா கொடுப்பாங்க.
சரி.
அந்த பிள்ளைக்காக பிள்ளை கூலின்னு தனியா கொடுப்பாங்க.
ஆ சரிதான்.
அதனால பிள்ளையும் சேர்த்து கொண்டு போயிருப்பாங்க.
ஆமையா.
அப்ப வரிசையில நின்று அவங்க அவங்க கூலியை வாங்கிக்கிட்டு இருந்தா இந்த வீட்டுக்காரம்மா என்ன செய்வா தெரியுமா?
என்ன? என்னை வா.
அந்த ஐயா நல்லா தான் அளந்து போடுவாரு.
சரி.
ஆமா, ரொம்ப காட்டாது. அந்த ஐயா நல்லா தான் அளந்து போடுவாரு.
போடுவாரு.
அந்த அம்மா அங்கிருந்து வருவா.
என்னை வா என்னை வா.
ஆ அவரை கூப்பிட்டு, ஏயா அவ விடியா காலமே வந்து இன்னும் முன்னும் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்துருக்காள, இந்த சின்ன மரக்கா கொண்டு அவளுக்கு அளந்து போட்டா சரியா வருமா?
ஆ உமக்கு அறிவு. சரி. பிற என்னேனோ?
பிற என்ன?
வீட்டுக்குள்ள பெரிய மரக்கா வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு வாருமையா, அதை கொண்டு அளந்து போடும்னு அந்த அம்மா சொல்லுவா.
ஓ, நம்மளை விட புண்ணியவதியா இருக்காள. ஆ சரி, என்ன
இவர் என்னிவாரு, நம்ம பொண்டாட்டிக்கு ரொம்ப நல்ல மனசு ஒழுக்க அப்படின்னு இந்த சின்ன மரக்காவை வச்சுட்டு வீட்டுக்குள்ள இருக்கும் பெரிய மரக்கா.
தங்கமானவா இவ? இப்படி இவட்ட இப்படி மனசு இருக்குன்னு தெரிஞ்சா தான் அப்பவுமே ஊர் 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 போட்டிருப்போமே.
அதானே
எல்லாம் இவன் ஏற்கனவே அர்த்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டாள சண்டால பார்த்து வச்சு
ஆ
ஆ
சரி
இன்னைக்கு பெருமையா பேசி
ஆ
பேசி
பெரிய மரக்களை கொண்டு அளந்து போட சொல்லுதாள.
அப்படின்னு பெரிய மரக்காவை விறுவிறுன்னு எடுத்துட்டு வருவாரு.
சரிதான்.
அளந்து போடணும்னு அவர் சந்தோஷமா நெல்லை கவக்குன்னு கோதுவார்ல.
தார்பாச்சி கட்டி கோமணம் கட்டி நிற்பாரு.
அவர் கவக்குன்னு கோதும் போது கீழே ஓடி பாதி நெல்லு கீழே ஒளிவீரும்.
ஐயையோ, என்ன என்ன?
அது என்ன மரக்கா? ஓட்ட போட்ட மரக்கா.
ஆமா மரக்கா.
அவ கொடுப்பாளா?
ஆ கொடுக்க மாட்டான்.
இந்த பயிர் இப்படி முத்தா விளைஞ்சிருக்கு, இதை அள்ளி இவளுக்கு கொடுக்கவான்னு அவ அப்படி பேசுவாளாம்.
ஆமா
அப்ப இந்த விவரம் தெரியாம இந்த ஐயாவும் அளந்து போடுவாரு.
சரிதானே.
அதை ஒரு பாவம் தானே.
ஆமையா.
யாராக இருந்தாலும் தொழிலாளிகளின் வயத்துல யாருமே அடிக்க கூடாதியா.
என்ன? அதேதான் அதேதான்.
ஒரு வேலை பார்த்தவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும்.
ஆமா
அந்த சரியான கூலியை கொடுக்கலன்னு வைங்க, அவங்க பாவம் நம்மளை சும்மா விடாது.
என்ன ஆகும்? லேசில் விடாது.
ஆமா, அது ஒரு பெரிய பாவம்.
ஆமா ஆமா பெரிய பாமையா.
அப்போ இவங்க வேலை பார்த்தவங்களுக்கு கூலியை குறைச்சு போட்டான்னா அந்த பாவம் அவளுக்கு தானே.
ஆ அதேதான்.
அதைத்தான் இந்த நாகக்கண்ணி சொன்னான்.
என்ன சொன்னா?
மண்ணானா ஓட்டானாலி மரக்கா கொண்டு ஓட்டளந்த தோசை உண்டா, நான் பட்டற நெல்லடியில பதற எல்லி கலந்தேனா கண்ணீர வடிப்பா வடிப்பாள கவலை கொண்டு இருப்பா.
கொண்டு உண்டோ நீல தேனோ ஆல ஆயிருப்பாள
அம்மா கவலை கொண்டு இருப்பாள.
அப்போ நாகக்கண்ணி வெண்கொடியா என்கணவராஜ மன்னா எனக்கு வாய்த்த பிராணநாதா, இதனால இதுவரைக்கும் ஒரு பாவம் செய்யலையே, ஒரு குழந்தை நமக்கு இல்லை, எல்லையில ஒரு மரம் ஏலேக்கா காய்க்குமா, ஏலேக்கா காயா எனத்திலேயும் தாழ்வா வாசலில ஒரு மரம் வன்னிக்கா காய்க்கும் மரம் வன்னிக்கா காயாமல் வலையிலையும் தாழ்வான கொல்லையில ஒரு மரமா கொல கொலையா காய்க்கும் மரம் கொல கொலையா காயா காயா என் குலத்திலேயும் தாழ்வா.
ஈயாயே அண்ணாவோ நாயே ஐயோ ஐயா இல்ல ஒரு மரமா ஆயுமாரோ காயாமல் தாழ்வானே மரமாவோ மரோ ஆமே வானே ரமாவோ மரோ ஆமல் ஆமல் தாழ்வானே
மன்னவா குலத்திரையும் காணாது. ஏ ஏ
அடியே நாகக்கண்ணி, பிள்ளை இல்லே பிள்ளை இல்லேன்னு நீ கவலைப்படாதே.
ஆ ஆமா,
ஆண்டவனார் அருள் இருந்தா அறுபதுக்கு பாலும் நமக்கு அழகான பிள்ளை இருக்கும்.
ஆ இருக்கும்,
இறைவனுடைய அருள் இருந்தா நமக்கு எழுபதுக்கு பாலும் எந்த பிள்ளை இருக்குமடி.
ஆ நல்லா இருக்கும்.
அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு ஆச்சி தேச்சி தன் மனைவிக்கு ஆறுதலை சொன்னார்.
ஆ வேண்டாம்மா. ஆ சொன்னால்
அப்ப நாகக்கன்னியானவள் என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
ஆ என்ன சொல்லுகின்றார்?
எங்கனவா ராஜமன்னா, எங்கனவா ராஜமன்னா, பட்டிலில சாதம் போல் வாரி உன்ன பிள்ளையில் இளையதில சாதம் போல் எடுத்து உன்ன மதலையில் கும்பாவில சாதம் போல் கும்பாவில சாதம் போட்டா கூடி உன்ன குழந்தையிலே.
போட்டால் இல்லை, போட்டால் இல்லை, போட்டால் போட்டால் பிள்ளை இல்லை.
கும்பாவில சாதம் போட்டா கும்பாவில எனக்கு கூடி உண்ண முதல இல்லை. ஏ
ஏ உங்கள் நாகக்கண், இந்த உலகத்தில் பெண்ணா பிறக்கலாம், பிள்ளை ஒன்று இல்லாம் பூமியிலே வாழலாம், மங்கையா பிறக்கலாம், மதலை ஒன்று இல்லாம் மாநிலத்தில் வாழலாம், கன்னியானம் பிறக்கலாம், கன்னியானம் பிறக்கலாம், இந்த கலி உலகில் வாழலாம்,
கண்ணிய தீல கலாமோ அமையா லாமோ லாமா அமே ஆமோ அம்மா பிறக்கலாமோ வாழலாமோ?
கன்னியாக பிறக்கலாமோ, கன்னியாக ஐயா கலி உலகில் வாழலாமோ.
கலி உலகில் வாழலாமா?
ஏ
நாம் பெண்ணா பிறக்கலாமா, பூமியிலே வாழலாமா மன்னவா?
ஆமா
மங்கையா பிறக்கலாமா, இந்த மாநிலத்திலே நான் வாழலாமா?
ஆமையா.
பட்டிலிலே சாதம் போட்டா வாரி உண்ண குழந்தை இல்லை, இலையிலே சாதம் போட்டா எடுத்து உண்ண ஒரு மதலை இல்லை.
இல்லையா. ஆமா.
அந்த காலத்துல பிள்ளை இல்லாத சாதம் தாய்மார்களுக்கு புழுவா தோணுமா?
என்ன? அதேதான் அதேதான்.
மதலை இல்லாத சாதம் தாய்மார்களுக்கு மருந்தா தோணுமா?
ஏன் மருந்தா தோணுது?
அப்போ
ஆ
ஆ
விடிந்தாலும் அடைந்தாலும் காடுகரைக்கு வேலைக்கு போவாங்க.
போவாங்க போவாங்க
அப்ப காடுகரைக்கு தாய்மார்கள் வேலைக்கு போனாங்கன்னா விடிய காலம் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவா.
அப்படின்னா ஆ எந்திரிச்சிருவா,
விடிய காலம் நாலு மணிக்கு எந்திரிச்சு பிந்தி தூங்கி முந்தி எந்திரிப்பாளாம்.
எழுந்திருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
பிந்தி தூங்கினா நைட்டு தூங்கும் போது ஒரு மணி ஆகும்.
ஆ ஆமா, கணவன் எல்லாம் படுத்து முடிச்ச பிறகு ஆ படுப்பா.
பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு படுப்பா. காலையில முன்னால நாலு மணிக்கு எல்லாத்துக்கும் முன்னால எந்திரிச்சிருவா.
ஆமா, கணவன் எந்திரிக்க முன்னாடியே எந்திரிச்சிருவா இவா.
அப்ப நாலு மணிக்கு எந்திரிச்சு இந்த அம்மா எந்திரிச்ச உடனே முதலாவது சோளத்தை ஊற போடுவா.
எழுந்திருச்சு எனக்கு பணியாரம் சுடுறதுக்கா
பணியாரமா உன் வீட்டுக்காரி சுட்டு தருவா.
பிறகு என்ன எதுக்கு?
சோளத்தை ஊற போட்டு சோள கஞ்சி காய்ப்பாயா.
ஓ, சோளக்கஞ்சி காப்பாடோ?
ஆமா.
ஆ
அப்ப சோள கஞ்சியை ஊற போட்டு மாமியாலும் மருமகளும் சேர்ந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஊறுன சோளத்தை மாத்து உலக்கு போட்டு இடிப்பா.
ஊற போட்டு ஆ இது அதிசயம்.
ஆமா.
ஆ
அப்ப மாத்து உலக்கு போட்டு இடிச்சான்னா அப்ப உள்ள மாமியாலும் மருமகளும் ஒத்துமையா இருந்திருக்கா.
அப்படின்னா இருந்தா
இப்ப உள்ளவா மாமியா மருமக கையில உலக்கையை கொடுத்து பாரு, அவ அவ மண்டையை உடைச்சு போட்டுருவா.
அதானே கேட்க, மாத்தி மாத்தி அடிச்சு மண்டையை உடைச்சிருவாங்க.
அப்போ மாத்து உலக்கு போட்டு இடிச்சு இடிச்ச சோளத்தை நல்ல மண்பானையில வேக வைப்பா.
ஆ இடிச்சு ஆ வேக வைப்பா.
வேக வச்சு சோள கஞ்சியை கீழே இறக்கி வச்சுட்டு அந்த சோள கஞ்சிக்கு கூட்டு என்னது?
ஆமா வச்சிட்டு என்ன கூட்டு?
முறை கருவாடு.
ஆ முறை கருவாடு நல்லா பிரட்டி
அது கங்குல்ல போட்டு பிரட்டி நல்ல சுட்ட கருவாடு எட்டு வீட்டுக்கு மணக்குமா.
ஆ முறைக்கருவாடு அப்படி மணக்கும்.
ஆமா.
ஆ
முறக்கருவாடை சுட்டு ஒரு கந்த துணியில சுத்தி சோள கஞ்சியும் முறக்கருவாடை பெட்டியில வச்சு காட்டுக்கு வேலைக்கு வருவா.
ஆ சுத்தி ஆ போயிடுவா.
ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளையோடு வருவாளாம்.
ஏந்த பிள்ளை எடுக்க பிள்ளை என்னதும்மா?
இடுப்புல ரெண்டு வயசு பிள்ளை இருந்தா வயத்துல ஆறு மாச கர்ப்பம் இருக்கும்.
ஓ பிள்ளை இருக்கும். ஆமா
வந்த இடத்துல ஆலமரத்து விழுதுல இந்த பிள்ளைய தூங்க வச்சுட்டு மத்தியானம் வரைக்கும் அந்த அம்மா வேலை பாப்பா.
வச்சுட்டு நல்ல வேலை பாப்பா.
வேற சாப்பிடணும் பாத்தியா?
ஆமா.
இவ எந்திரிச்சு அந்த பிள்ளைய இவன் முன்னால தூக்கி வச்சு அந்த பிள்ளைய பாத்தியோ பிட்டி பின்னால தேஞ்சி வயிறு முன்ன தள்ளி கொட்டாம்பட்டி கணக்கா கத்து கத்து கத்துன்னு இருப்பான்.
ஆ வச்சு என்ன தேஞ்சி வயிறு மட்டும்தான் இருக்கும். சவள பிள்ளை அப்படித்தானே இருக்கும்.
சவள பிள்ளை அந்த அம்மா எடுக்கவே மாட்டா.
ஆமா மாட்டான்.
தலை முடி வெட்டியிருக்க மாட்டான். மாரியம்மாளுக்கு வருஷத்துக்கு ஒரு மொட்டைக்கு நேர்ந்து விட்டுருப்பா.
சரி, கிடையாது.
அப்போ மே சட்டை கிடையாது. வசதி உள்ளவங்க தான் மே சட்டை போட்டிருக்காங்க.
அப்ப போட்டிருப்பாங்க.
அறையில ஒரே ஒரு டவுசர் போட்டிருப்பான்.
ஒரு கிழிஞ்ச டவுசர் கிடக்கும்.
அதுவும் காக்கி டவுசரு.
ஆமா.
அந்த டவுசர்ல இருபத்தி நாலு ஓட்டை இருக்கும் பார்த்துக்கோ.
ஆ அந்த டவுசரை போடுறது ஒன்று தான், போடாமல் இருக்க ஒன்று தான்.
அதுக்கு சிப்பும் கிடையாது, அதுக்கு பட்டனும் கிடையாது, அதுக்கு கொக்கியும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது, கிடையாது, கொக்கியும் கிடையாது.
அம்மா பிறகு எப்படி நிற்கும் டவுசரு?
ஆ அப்புறம் எப்படி போட்டிருப்பான்?
அவன் இடுப்புல போட்டிருக்கான் பாரு கருப்பு கயிறு, அண்ணா கயிறு.
அரணா கயிறு
அந்த அருணா கயிற்றுல தூக்கி கட்டியிருப்பான். டவுசர் இங்க இருக்கும்.
அங்க இருக்கும்.
அந்த டவுசரையும் போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு முன்னால மூக்கு பதினொன்னு வடியும் பச்சை பச்சைன்னு சளி பிடிச்சி வேற.
ஆ பதினொன்று அடியும் பதினொன்று அடியும். அவனாவது கிழிஞ்ச டவுசர் போட்டிருக்கான்.
ஆ
நாமெல்லாம் பதினோரு வயசு வரைக்கும் டவுசரே கிடையாது.
ஆ மணக்குமலா.
பதினோரு வயசுக்கு அப்புறம் தான் ஒரு ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு டவுசர் வாங்கி
ஆமா,
ஆ ரொம்ப லட்சணமா இருக்கும்.
எங்க அம்மா வேற என்ன செய்ய,
எங்க மச்சான் எப்படி?
அப்போ
அவரும் அப்படித்தான்
அவரும் அப்படித்தான்.
அப்போ அந்த பிள்ளை அந்த டவுசரையும் போட்டுக்கிட்டு முன்னால தூக்கி அந்த அம்மா வச்சிருப்பா.
போட்டுக்கிட்டு வச்சிருப்பா.
சோள கஞ்சியை தூக்கு பாத்திரத்து மூடியில ஊத்தி முறை கருவாடை ஒரு கையில கொடுத்து இந்தா சாப்பிடுறான்னு கொடுத்தா அந்த பிள்ளை என்னிவான் தெரியுமா?
அவன் ஊத்தி அவன் கொடுத்து, எங்க ஐயா நீ சாப்பிடு. என்ன செய்வான்?
சோள கஞ்சியை ஒரு குடி குடிப்பான், முறை கருவாடை ஒரு கடி கடிப்பான், முன்னால வடித மூக்க ஒரு உரி உரிவான்.
ஒரு ஒரு குடி குடிப்பான், ஒரு கடி கடிப்பான். ஐ அடே அப்பா,
இந்த சோள கஞ்சிக்கும் உப்பு கருவாட்டுக்கும் ஊழ மூக்குக்கும் ரொம்ப டேஸ்ட்.
அந்த முறை கருவாட்டுக்கும் அடே வந்த ஊழ மூக்கும் ஆனா இவ்வளவு சிவப்பா இருந்து நீ இப்படிலாம் அசிங்கமா பேசக்கூடாது.
அப்ப இந்த சோழ கஞ்சி ஒரு குடி, முத கருவாடை ஒரு கடி, மூக்க ஒரு உரி.
ஒரு ஆ
அப்போ அந்த புள்ள அந்த மூக்கை உறிஞ்சி சாப்பிடுவாமலா, பரட்டுன்னு மூக்கு வயிற்றுக்குள்ள போயிரு மாட்டுக்கு.
ஆமா. அடே அப்பா,
அப்ப அந்த அம்மா சொல்லுவாளாம், ஏ என்ன பத்த ஐயா, ஏ நான் பத்த தங்கம், என் பிள்ளை சாப்பிடுத அழக பார்த்தா என் கண்ணே பற்றும் போலக்க அப்படின்னு அந்த பிள்ளைய தூக்கி மடியில வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சோள கஞ்சியை குடிப்பாங்களாம்.
என்ன சொல்லுவா? ஏ நான் பெத்தாரு, ஏ தங்கம், அடே அப்பா, ஆமா வச்சு அதுதான் சொல்லுவாங்க,
என்ன
ஆ
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பாங்க.
சரிதானே.
எவ்வளவுதான் பிள்ளை அசிங்கமா இருந்தாலும் கொடுக்க மாட்டாள்ல.
ஆ பெத்த தாய் விட்டு கொடுப்பாளா? விட்டு கொடுக்க மாட்டா.
அப்போ பக்கத்திலே பிள்ளை இல்லாதவளும் வேலைக்கு வந்திருப்பா.
ஆ வந்திருப்பா.
அந்த அம்மா நினைப்பாளாம், நமக்கு இப்படி ஒரு பிள்ளை இருந்தா நம்ம பார்த்து ரசிக்கலாமே அப்படின்னு கொண்டு வந்த சாப்பாட்டை குப்பையா நினைச்சு வாய்க்கா வரப்புல தட்டிட்டு ரெண்டு கை தண்ணி அள்ளி குடிச்சிட்டு காத்தார புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு போவாளாம்
என்ன நினைப்பா? ஆ கொடுக்கலாமா நினைச்சு தட்டிட்டு அவன் நமக்கு குழந்தையும் இல்லை குட்டியும் இல்லை, நமக்கு என்ன சாப்பாடு காக்கு அப்படின்னு நினைப்பா.
அப்படின்னு நினைப்பா. அதைத்தான் இந்த நாகக்கண்ணி சொன்னா.
ஆ சொன்னா
ஐயா பிள்ளை இல்ல சாதமா, பிள்ளை இல்ல சாதமா புழுவாயிருக்குதை, மதல இல்ல சாதமா மறந்து போல இருக்குதை, உங்க தேவி நாகக்கண்ணி இருந்தா இழப்பமை, இறந்து போன குச்சமில் கண்ணீர வடிப்பா, கண்ணீர வடிப்பா, கவலை கொண்டு இருப்பா.
மதிய மதிய உதையோ மதிய உதையோ கண்ணிய ஐயா இசை காள படிப்பாள இருப்பாளாக
அம்மா கவலை கொண்டு இருப்பாளோ.
சாமி என்ன பாவம் நாம செய்தோம் மன்னா இது வரைக்கும் குழந்தை இல்லை, எனக்கு யாருடைய தீவினையோ
செய்தோ இல்ல வினையோ
மன்னா யமனுடைய சொல் பிழையோ,
பிழையோ
எனக்கு காலத்தோட விதிப்படியோ
விதிப்படியோ
மன்னவா விதிப்படியோ,
ஐயோ
எனக்கு கடவுளோட சோதினையா,
அதினையோ அவிதிப்படியோ
மன்னவா முன் செய்த பாவம் தானா
நானோ
ஏ முடிந்ததுவோ இப்பிறப்பில்லை, எனக்கு தாரில் விதிப்படியா
பிறப்பில் படியோ
மன்னவா விதிப்படியா விதிப்படி ஏ தலையடியிலே இட்டெடுத்தா
அடியோ இட்டெழுத்தோ விதிப்படியோ
ஏன் தலையாதிலே ஏ ஆ
அண்ணா நான் இருந்தாலும் இழப்பமையா,
ஓமையா
இளப்பமையா
நான் இருசி என்று பேரெடுத்து
கேட்டியா
பேரும் கேட்டு
நான் இறந்து போனாலும் குற்றம் இல்லை,
குற்றமில்ல
குற்றமில்லை
நான் வாழ்ந்தாலும் இழப்பமையா,
இழப்பம் ஐயா
இளப்பமையா
மலடு என்று பேரெடுத்து
கேட்டியா
நான் வாழ்ந்தாலும் இழப்பமையா,
பேரெடுத்து
ஓமையா
இழப்பமை அது இழப்போமையா,
இளப்பமையா
ஓமையா
இளப்பமையா
மலடி மாண்டு போனாலும் குற்றம் இல்லை.
குற்றமில்ல
இளப்பமையா ஆண்டு போனாலும் குத்தமில்லை.
இழப்பா ஐயா.
ஏ
நான் இருந்தா இழப்பம், இறந்து போனாலும் குற்றம் இல்லையே மன்னவா, வாழ்ந்தா இழப்பம் மலடி என்று நான் பேரெடுத்து நான் மாண்டு போனாலும் குற்றம் இல்லையே மன்னவா, நான் நாக்க பிடுங்கிருவேன், அஞ்சரைச்சு தின்னுடுவேன், நல்ல உயிரையே நான் மாய்க்க போறேன் என்று அந்த நாகக்கண்ணி அழுது புலம்பினார்.
ஆமையா எடுத்து எமன்ன தின்னுடுவேன். ஆமையா ஆமா எப்படி என்ன
ஏ நாகக்கண்ணி, நீ பிள்ளை இல்லே பிள்ளை இல்லைன்னு செத்து போனா பிள்ளையா கிடைக்க போகுது.
அதானே என்ன
என் மன்னா, உலகத்திலே பிள்ளை இருந்தாலும் குறை கேட்க வேண்டியிருக்கு, பிள்ளை இல்லைனாலும் குறை கேட்க வேண்டியிருக்கு.
ஆமா ஆ இருக்கு.
ஆம்பளை பிள்ளையா இருந்தா அதுக்கு ஒரு பேச்சு பேசுவா, பொட்டை பிள்ளையா இருந்தா அதுக்கு ஒரு பேச்சு பேசுவா.
என்ன பேசுவா? அது என்ன பேசுவா? ஆ என்ன பேசுவா?
பிள்ளை இல்லைன்னு வச்சுக்க, ஏன் பிள்ளையே இல்லைன்னா அவளை மலடின்றுவா.
ஆ சரிதானே,
எத்தனை வருஷமாவது ஒரு பிள்ளை பெத்து எடுத்தாலா மலடியா இருக்காளேன்னு பேசுவா.
அதுதானே கேட்டேன்.
ஒரு பிள்ளைய பெற்று எடுத்ததுக்கு பின்னால பிள்ளை பெத்து எடுத்துட்டான்னு வையி, ஒரு நல்ல சேலை கட்ட முடியாது.
என்ன சொல்லுவா? ஆ
அவ நல்ல சேலை கட்டி நல்ல பூ வச்சு பொட்டு வச்சு மேக்க ஒருக்க போயிட்டான்னு வையி, அதுக்கு சொல்லுவா, நாலு பிள்ளைகளை பெற்று ஆளாக்கிட்டாலே இவளுக்கு என்ன சேலை பட்டு சேலை கேக்கு, மேக்கையும் கிழக்கையும் மினுக்கிக்கிட்டு வாராளப்பா அப்படின்னு பேசுவா.
சரிதான். என்ன ஆகும்? என்ன சொல்லுவா? நாளைக்கு வர போகிறோம், வர வேண்டியானே. சரிதானே, நான் அதே தான்
ஆ பிள்ளை பெத்ததுக்கு இந்த பேச்சு. பிள்ளை பெத்துட்டா என்ன கிழவியாவா போயிருவாங்க எல்லாரும்?
அதுதானே கேட்டேன்.
அதான பிள்ளை பார்த்தா என்ன செய்ய முடியும்?
பிள்ளைய பெத்துட்டா நல்ல சேலை கட்டிட்டு போனா அதுக்கு ஒரு பேச்சு பேசுவா.
பேசுவா பேசுவா.
பேசுவா.
ஆம்பளை பிள்ளையா இருந்ததுன்னு வையி, அதுக்கு சொல்லுவா, பொன்னடி எத்தவா ஒரே கொள்ளியா பத்தி இடுக்கிட்டாளப்பா அப்படிம்பா
ஆ என்ன சொல்லுவா? சரிதானே, எதுக்கோ? அதானே
நாளைக்கு செத்த அன்னைக்கு ஒப்பார வச்சு அளவுக்கு பொட்ட பிள்ளை இருக்கா இவளுக்கு அப்படின்னு
அப்படின்னு பேசுவா.
சரி.
பேசுவா.
ஒரே பொட்டை பிள்ளையா இருந்ததுன்னு வச்சுக்க, ஒரே பொட்டை படைகளா இருக்கு, இவ என்னத்தை வித்து இந்த பிள்ளையில கட்டி கொடுக்க போறா?
என்ன சொல்லுவா? என்ன வச்சிருக்க? ஆமா அதானே கேட்டேன்.
ஓனர் இல்லாம இருக்கா?
வாட்டுக்கு பெத்து போட்டுக்கல என்ன?
அப்படின்னு பேசுவா.
சரி,
அப்போ உலகத்துல எப்படித்தான் நடக்க?
அதானே கேட்டேன்.
அதான் வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதானடான் இருக்கான்.
சரிதானே?
உலகத்துக்காக அடுத்தவர்களுக்காக நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டு அடுத்தவர்களுடைய மனதை நாம திருப்திப்படுத்தணும் நினைத்தோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம இழந்து நிற்போம்.
ஆ, அதேதான்.
அடுத்தவர்கள் திருப்திக்காகவோ அடுத்தவருடைய ஆசைக்காகவோ யாரும் எதையோ சொல்லுவார்களோ என்று என்னாலும் வாழக்கூடாது.
ஆமையா.
நமக்கு பிடிச்சிருக்கா, நம்ம வாழ்க்கையில நம்ம சரியான முடிவெடுத்திருக்கோமா அப்படின்னு நம்ம மனசாட்சிக்கு தெரிந்து கடவுளுக்கு பயந்து நம்ம நடந்தா போதும்.
சரி, சரிதானே? ஆ, போதும்.
அடுத்தவன் நினைக்க அடுத்த அப்படி நினைப்பா இப்படி நினைப்பான் நினைச்சோம்னா
ஆ,
ஆ,
அவன் நமக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்பானா?
நாளைக்கு நம்ம உழைச்சா தான் நம்ம சாப்பிட முடியும்.
கொடுக்க மாட்டான்.
ஒத்த டீ வாங்கி கொடுக்க மாட்டானா? அவனுக்கு ஏன் பயந்து நம்ம வாழணும்னு?
அவன் சொல்லிட்டு போயிருவான்,
ஆ
சரி,
அவனுக்கு பயந்து வாழ்ந்து நமக்கு என்னையா கிடைக்கு?
அதானே.
ஆ, அதனால நீ கவலைப்படாத நாகக்கண்ணி, தீராத வினைக்கெல்லாம் தெய்வமே துணை என்று சொல்லுவார்கள்.
ஆமா, ஆமையா சொல்வார்கள்.
நம்மள மாதிரி திக்கச்சவர்களுக்கெல்லாம் இந்த வடகாசி அம்மாவே துணை இருப்பார்.
இந்த தாய் தான் துணை இருக்கணும்.
அதனால ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி ஈராறு வருடங்கள் இருந்து தவங்களை செய்ய வேணும் என்று அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் தவம் இருக்க வருகின்றார்கள்.
என்னய்யா என்ன ஆ வேண்டும் என்று எப்படி வருகின்றார்?
சாமி வெள்ளி சவா தலைமொழிகி விரதம் அது இருந்து வாரா, சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டா, மாவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளால் கோலம் போட்டா, பாலு கொண்டு தரை மெழுகி பாலு கொண்டு தரை மெழுகி அவர் பன்னீரால் கோலம் போட்டார்.
ரமளியே ஆறாறு வெளியே ஓட்டாறு வெளியே ஓட்டாள் ஓட்டா.
சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டு கோலம் இட்ட இடத்திலே ஒரு குருத்து வாழை இலைகளை விரித்து விநாயகனை பிடித்து வைத்து நிறநாளி நிறம் மறக்கா தெச்சனை தேங்காய் பழங்களை எடுத்து வைத்தார்கள்.
ஆமா, ஆமையா, சரிதான். எடுத்து வைத்தார்.
ஆழக்குழியமைத்த ஆயிரம் மூலம் கம்பத்தை நாட்டி கம்பத்துக்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்து கடைசியாகவே கோழி முட்டை வைத்தார்.
ஆமா, வைத்து
ஒரு குண்டூசியை நாட்டினார்.
நாட்டினாள்
ஊசி முனையின் மேல் இரு பேர்களும் நின்று கொண்டு நாசி அடக்கி ஊசி தவங்களை செய்து வருகிறார்கள்.
கொண்டு எப்படி ஐயா?
ஈராறு பன்னிரண்டு வருடங்களாக இருந்து தவம் செய்து வந்தார்கள்.
ஆமா,
பன்னிரண்டு வருடமாகியும் பகவான் சிவபெருமான் வரவே இல்லை.
வரல.
என் ஆண்டவன் வராமல் இருந்த போது அவர்கள் இறைவனை எண்ணியே அழுது புலம்பினார்கள்.
என்ன ஐயா? எப்படி ஐயா?
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, ஆண்டவனே பகவானே சம்போ சிவ சம்போ சங்கரா, அடியார் செய்யும் தவத்தை பாரும், இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரும்.
சங்கர ஓ சங்கர கர அரு சம்போ சங்கர சம்போ சங்கர
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரோ சம்போ அழகே அடியார் தவத்தை பாரு சம்போ அழகே அடியார் தவத்தை பாரு சம்போ ஏ ஏ
சாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம், என்ன குற்றம் செய்துட்டேனோ
ஆமா சொல்லு போடமா போடு.
சம்போ சங்கர கர என்ன சம்போ சங்கர
சிவ சம்போ சங்கர பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கர
நாங்க என்ன குற்றம் செய்துட்டோம் சம்போ சங்கரோ எங்களை பாராமல் போறதென்ன சம்போ இறைவா பாராமல் இருப்பதென்ன சம்போ இறைவா ஏ
அவர்கள் தவமிருந்து வாரபோது
போதிய
ஐயா வார போது
ஆடாத கைலாசம்
ஆதோ
கைலாசம்
அங்கே ஆடுதையா அசையுதையா,
உதையா
அசையுதையா
அங்கே நகலாத கைலாசம்
ஆதோ
கைலாசம்
ஆதோ
கைலாசம் அங்கே நகண்டு மெல்ல ஆடுதையா.
கைலாசம்
ஆடுதையா
கைலாசம்
ஏ கையிலாதோ.
ஆடுதையோ. ஏ
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது அசைகின்றது, நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும்போது அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய பகவான்.
ஆமா, ஆடுகின்ற போது ஆஹா
நாகராஜன் நாகக்கண்ணியின் தவத்தை கண்டார்.
சரி.
கண்டும் காணாதவரை போலவே கடவுள் சிவபெருமான் இருந்தார்.
ஆஹா என்ன
ஏனென்றால் நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கு இந்த சென்மத்திலே பிள்ளை இல்லை என்பது இறைவனுக்கு தெரியும்.
ஆ தெரியும்.
அப்ப என்னைக்கும் போல அன்னைக்கும் அகில உலகமெல்லாம் அமுதலக்கவே பயணமாகி வந்தார்.
ஆஹா
சேர்ல இருந்து கீழே விழுந்துடாதீங்க.
யா
ரெண்டு பேரும் ஒண்ணு போல சாஞ்சிரியத்தக்க பார்த்து.
ரெண்டு பேரும் ஒண்ணு போல சாஞ்சி உட்கார்ந்து உறக்கத்தை பார்த்தா கண்ணை வாரி வாரி அடிக்கம்மா.
அதான் ஒரு குறிப்பிட்ட நேரம் தானே இருக்க முடியும்.
தூங்குதாங்கன்னா தூங்குதவங்களை நம்ம குறை சொல்லக்கூடாது பார்த்துக்கோ.
ஆ ஏற்கனவே தினமும் முழிப்பு
ஆ
ஆ ஆ யா
தினமும் முழிப்பு.
இந்த
ஆ
ஆ
தூங்கிக்கிட்டே இருக்கவங்க கூட கதையை நல்லா கேட்பாங்க.
சரி.
கேட்பாங்க.
கண்ணை மூடிக்கிட்டே இருக்காங்க பத்தியா,
ஆ
ஆமா,
கண்ணை மூடிக்கிட்டு இருக்கவங்க கூட கதையை நல்லா கேட்பாங்க.
கண்ணை மூடிக்கிட்டே கேட்பாங்க.
கேட்பாங்க.
ஆனா கண்ணை முழிச்சுக்கிட்டே இருக்காங்க பாரு, அவங்க கூட கதையை விட்டுருவாங்க.
அம்மா கண்ணை முழிச்சிட்டு இருக்க எப்படி கதையை வாங்க.
கண்ணை முழிச்சுக்கிட்டு இருக்கவங்க எப்படி விடுவாங்கன்னா, நம்ம ஆறு பேர் இருந்து வில்லு அடிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாரு கண்ணும் ஒன்னைய பார்க்கும்.
ஆ இருக்கும். அவன் என்னைய பார்த்தோன்னே என்ன நினைப்பாங்க தெரியுமா?
ஆ
இந்த கொண்டாடிக்காலுக்கு இருபத்தி மூணு வயசு இருக்குமா அப்படின்னு.
ஆ இருபத்தி ஒண்ணு வேணா இருக்கும் பாத்துக்கேன்.
அதுக்கு அதுக்கும் கம்மியாக தான்.
ஆமா, இருபத்தி மூணு வயசு இருக்குமான்னு ஒரு ஆள் கேட்பாங்க. அதுல ஒரு ஆள் சொல்லுவாங்க, இருபத்தி மூணு வயசுலாம் இருக்காது, இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் அப்படிம்பாங்க.
இருபத்தி ஒன்று தான் இருக்கு.
எங்க தாத்தாவை பார்ப்பாங்க,
ஆமா, அவரை பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ,
இந்த சாயிண்ட் பாட்டு படிக்க தாத்தாவுக்கு எண்பத்தொம்போது வயசு இருக்குமா?
என்ன சொல்லுவாங்க?
இவ்வளவு வஞ்சகம் ஆகுமா இவருக்கு?
தொண்ணூறு பிறக்க போகுது.
இந்த மனுஷன் ஆ, இந்த மனுஷன் அவங்க வில்லு பாட்டுக்கு வர வீட்டில் கிடக்க வேண்டியதானே
அவருக்கு இருபத்தி மூணா, இவருக்கு ஒன்பதாம்.
ஆ, நாளைக்கு கழிஞ்சா தொண்ணூறு பிறக்கு.
அப்படின்னு நினைப்பாங்க.
அப்ப என்னைய பார்ப்பாங்க.
ஆமா,
சரி, என்ன
அப்ப பார்க்கும்போது இந்த தாய்மார்கள்லாம் நினைப்பாங்க, நம்ம ஊரா இருந்தா, நம்ம ஊர்ல அப்படி நினைச்சிருக்காங்க, என்கிட்ட கேட்டிருக்காங்க, அதனால சொல்லுவேன்.
என்ன சரி,
இந்த தாய்மார்கள் நினைப்பாங்க, இந்த புள்ள இந்த சேலை எங்க எடுத்திருக்கோம்
அதானே. எப்படி சவுளி கடையில்?
அப்படின்னு நினைப்பாங்க.
சரிதான்.
நீங்க சிரிக்கிறத பார்த்தா நீங்க எல்லாரும் நினைப்பிய போலுக்கு என்ன,
ஆ சரி.
ஆ
இந்த புள்ள இந்த சேலை எங்க எடுத்திருக்கோம்,
ஆ
எடுத்திருக்கோம்.
இந்த புள்ள போட்டிருக்கிறது கவரிங்கா இருக்குமா இல்ல தங்கமா இருக்குமா ஆ
சரிதானே. ஆ
இல்லை நைன் ஒன் சிக்ஸ் ஒன்று இருக்கு, சிக்ஸ் ஒன்னா இருக்குமோ?
அப்படின்னு சில பேரு சந்தேகமா இருக்கும்.
அது
இந்த தாய் இப்போ சிவப்பாக இருக்காள, இந்த தாய் ஒரு நாளைக்கு மூணு வாட்டி பீஸ் வாஷ் பண்ணுவாளோ அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ அதானே தெரியல.
பேஸ் வாஷ் இல்ல தாத்தா, ஃபேஸ் வாஷ்
அப்புறம் என்னது? ஓ, பேஸ் வாஷா? நமக்கு என்ன இங்கிலீஷ் தெரியுது?
பிறவு. ஆ அப்போ நம்மளையெல்லாம் இப்படி பார்க்கும்போது.
நமக்கு என்ன?